இயேசு பர்திமேயு என்ற குருடனுக்கு கண் பார்வையை கொடுத்த அதிசயம். ஒரு நாள் இயேசுவும் அவருடைய சீடர்களும் எரிகோ என்ற ஊரின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் புறப்படும்போது பர்திமேயு என்ற குருடன் வீதியோரத்தில் அமர்ந்திருந்தான். அவன் குருடனாக இருந்தான். வேலை செய்ய முடியாமல் பணத்திற்காகவும் உணவுக்காகவும் பிச்சை எடுக்க வேண்டியிருந்தது. இயேசு கடந்து செல்வதை கேள்விப்பட்ட பர்திமேயு மிகவும் உற்சாகமடைந்தான். இயேசு எப்படி நோயாளிகளை குணப்படுத்தினார், பார்வையற்றவர்களை காண செய்தார் என்பது பற்றி கேள்விப்பட்டிருந்தான். அதனால் அவன் சத்தமாக கத்த ஆரம்பித்தான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். சிலர் அவனை அமைதியாக இருக்கச் சொன்னார்கள். ஆனால் பர்திமேயு நிறுத்தவில்லை. அவன் இன்னும் சத்தமாக கத்தினான், தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும். இயேசு அதை கேட்டு நின்றார். பர்திமேயு அழைத்து வர சொன்னார். பர்திமேயு இதை கேட்டதும் அவன் குதித்து தன் அங்கியை எறிந்துவிட்டு இயேசுவிடம் வந்தான். இயேசு அவனிடம் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த கேள்வியை கேட்டார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய்? பர்திமேயு கூறினார். ஆண்டவரே, நான் பார்வை அடைய விரும்புகிறேன். பின்னர் இயேசு கூறினார், உன் விசுவாசம் உன்னை நலமாக்கிற்று என்றார். உடனே பர்திமேயு பார்வை அடைந்தார். அவர் உடனடியாக குணமடைந்தான். கடவுளை புகழ்ந்து இயேசுவை பின் தொடர்ந்து சென்றான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். ஜேசுவால் எல்லா நோய்களையும் குணப்படுத்த முடியும். ஜேசுவை விசுவாசித்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார்.